கேழ்வரகு ரொட்டி இவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமான்னு பார்க்குறீங்களா? கையில் ஒட்டாமல் பிஞ்சு பிஞ்சு வராமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நான் எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன். ரொட்டி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிகப்பு அவல் 1 கப் எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 20 நிமிஷம் கழிச்சு 1.5 கப் கேழ்வரகு மாவு ஊற வச்சிருக்க அவலை தண்ணியை வடிய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி வெந்தயக்கீரை சேர்க்குறேன். வெந்தயக்கீரைக்கு பதிலாக பாலக்கீரை, முருங்கைக்கீரை சேர்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்புறம் தண்ணி தொளிச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கப்புறம் தட்ட ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே ரொட்டி பண்ணுறதுக்கு இந்த காடா துணி தான் யூஸ் பண்ணுவேன். இதை ஈரம் பண்ணி வச்சுக்கோங்க. சோள ரொட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்து பண்ணுறதுனால இந்த துணி பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது. தேவையான சைஸில் மாவு எடுத்துட்டு கொஞ்சமாக தட்டிட்டு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கவர் இல்லை பால் கவர் எதுனாலும் எடுத்துக்கலாம். உள்ள கூடி கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. விரிச்சு எடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு அழுத்தி எடுத்தாலும் நல்லா விரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு தட்டினதுக்கு அப்புறமா பாலித்தீன் கவரை எடுத்துருங்க. இந்த துணி அப்படியே தோசைக்கல்ல போட்டு எடுத்தீங்கன்னா துணி உங்களுக்கு நல்லா பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரொட்டி தயாராயிரும். இதே மெத்தடில் நீங்கள் எந்த ரொட்டி பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக வரும். இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குறிப்பாக தேங்காய் சட்னியை கெட்டியாக வைக்கும்போது தாளிக்காமல் வச்சா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.